சங்கத்தோடு பானை தாளம் சித்தோடு கை பம்பையோடு
சங்கத்தோடு பானை தாளம் சித்தோடு கை பம்பையோடு
பொன்னாடு திருக்கதையை சிறப்புடனே நாங்கள் பாட
பொன்னாடு திருக்கதையை சிறப்புடனே நாங்கள் பாட
வந்தமக்கு துணை புரிவாய் கலை மகளே
கலை மகளே
அந்த வடிவழகி பாதம் போற்றி
வந்தமுக்கு துணை புரிவாய் கலை மகளே
கலை மகளே.
வடிவழகி பாதம் போற்றே.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, வில்லிசை கலா ரசிக பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, மாணவ மாணவிகளே, பெரியோர்களே, விழா கமிட்டியார்களே, இந்த சிங்கார கலையரங்கின் முன்பாக அலைகடல் என அமர்ந்திருக்கின்ற ஆன்மீக அன்பர்களே, மெய்யன்பர்களே, அடியார்களே, பக்தகோடி பெருமக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, விவசாய பெருங்குடி மக்களே, நமது சத்திரியர் குல கண்மணிகள் அத்துணை பேர்களுக்கும் எமது விளாத்திக்குளம் KP
மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, பெருமக்களே, சகோதரிகளே, ஆமாம்மா, தாய்மார்களே, விழா கமிட்டி தலைவர் அவர்களே, ஆமா, பலே, சபாசே, பெருங்குடி மக்களே, KP Muthulakshmi வில்லிசை குழுவின் சார்பிலே வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம். உலகெல்லாம் ஆளக்கூடிய முதற்பொருள் மூலப்பொருள் என்று சொல்லக்கூடிய தூ அருணாச்சலபுரம் அருள்மிகு பொன்மாட சுவாமி கோவில் கொடை விழா.
ஆமா, கொடை விழா.
இந்த விழாவிலே இன்று எமது நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த விழா குழு தலைவர்கள், தலைவர், பொருளாளர், செயலாளர், கணக்கு பிள்ளை, காரியதரசி, கோவில் பூசாரி, மெம்பர்கள்.
சரி, ஆமா, யார் யாரு? ஆமா, ஆமாம்மா,
என்ன வரி கொடுத்தவங்க பேர் பூரா தெரியாது, இல்லைன்னா அவங்களையும் சொல்லிடலாம்.
கண்டிப்பா இல்லைன்னா சொல்லிடுவோம். ஆமா,
அதனால இங்கு கூடியிருக்கின்ற அத்துணை பேர்களுக்கும் எமது கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
சரி, சார்பிலே வணக்கம், வணக்கம்.
எங்களுக்கு ஒலி அண்ட் ஒலி
அழகான உணவிருக்கி அன்னை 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 கோவில்பட்டி மாநகரை சார்ந்த அன்னை ஒளிபெருக்கி நிலையத்தார் அவர்களுக்கும் உங்கள் வீட்டுல திருமணமா காது குத்தா குத்துக்காதா பூப்பணி நீராட்டு விழாவா மேடை நாடகமா கச்சேரியா திரைப்படமா மெல்லிசியா வில்லிசியா அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் அழகான ஒளிபெருக்கி அன்னை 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 அன்னை.
அருமையா வச்சிருக்காருன்னு. ஆமா, போதும் ஐயா, எவ்வளவுதான் கொடுத்தாரு உனக்கு அவரை விளம்பரம் பண்றதுக்கு?
போகும்போது 500 ரூபாய் தாரேன்னு இருக்காரு ஐயா, சொல்லிட்டு போயிருக்காரு.
அதானே இருக்கட்டும். அடுத்தபடியாக சாப்பாடு ஏற்பாடு.
அழகான ஏற்பாடு.
அதாவது அருமையா அன்னதானம் 5-6 நாளைக்கு அன்னதானம் போடுறாங்க.
ஏ அப்பா, ஆமா,
இந்த அன்னதானம் வெளியூர்காரங்க சாப்பிட்டு போகும்போது சொல்லுவாங்க, நம்ம பரமானந்த நாடார் வகைராக்கள் சாமியை கும்பிட்டு ஒரு வார காலமா எங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க.
எப்படி அடே அப்பா. ஆமா. அடாடாடாடா,
அவங்க குடும்பம் பூரா நல்லா இருக்கணும் ஐயா அப்படின்னு வெளியூர்காரங்க வாழ்த்துவாங்க.
நீடோடி வாழணும் ஐயா. வயிறு நிறைய சாப்பிட்டு சொல்லுவாங்க.
தானத்திலே சிறந்தது அன்னதானம், அதுலயும் நிதானம்.
ஆமா, கண்டிப்பா வேணும்.
இந்த பரிமாறின விதம் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, நல்லா சாப்பிடுங்க.
இன்னும் சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
கூட ஒரு தோசை வாங்கி. என்ன சாப்பிடுறீங்க? ஒரு தோசை வாங்கிட்டு எனக்கு நேன்னு உட்காந்துருக்கீங்க. ஒரு இட்லி ஒண்ணு வாங்கிக்கோங்க, கொஞ்சம் பரோட்டா வாங்கிக்கோங்க.
ரொம்ப அற்புதமான சாப்பாடு, அருமையான உபசரிப்பு.
ஆமாம்மா,
இன்னைக்கு போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. எல்லாரும் அங்கங்க படுத்து தூங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல.
அதான் தெரியல.
கோயிலுக்கு வந்தீங்கன்னா தூங்க கூடாது, வாழ்க்கையும் தூங்கிரும்.
ஆமா,
சாமி கும்பிட அங்க இருந்து செலவழிச்சு இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்.
சென்னையில இருந்து எவ்வளவு பேர் வந்திருக்கோம்.
எங்க பல இடங்கள்ல இருக்கலாம்.
ஆமா,
நம்ம நம்ம பொன்மான சாமி எங்கெங்க வாழ வச்சிருக்காரோ அங்க கொண்டு போய் வச்சிருப்பாரு.
ஆமோ.
வந்த இடத்துல வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தோம்னா சாமியை மட்டும்தான் கும்பிடணும்.
பிறகு என்ன செய்ய?
சாப்பிட்டு அங்கங்க போய் படுத்து தூங்கிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கையும் படுத்து தூங்கின மாதிரி தான் இருக்கும்.
அதெல்லாம் தூங்க மாட்டாங்க, வருவாங்க.
அதனால எல்லாரும் வாங்க.
சரி,
இன்னைக்கு சாம கூட நல்லா அருமையா நடக்க போகுது.
ஆமா,
எல்லாருமே ஒத்துமையா காக்கை இனம் போல இந்த வருஷம் எல்லாம் ஒண்ணு கூடியிருக்கோம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒற்றுமையா பொன்மாட சாமியை கும்பிடுவோம்.
கும்பிடுவோம்.
எனக்கு அட்வான்ஸ் கொடுத்தவர் யார் தெரியுமா?
யாரும்மா?
பாசத்துக்குரிய அன்பு சகோதரர், நமது செங்கல்பட்டை சார்ந்த எம் கந்தசாமி, கே மகேஷ்குமார் குடும்பத்தினர்.
சரி, ஆஹா, சரி,
இன்னொன்னு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும்.
சொல்லுங்கம்மா.
அட்வான்ஸ் கொடுக்கும் போது அண்ணே எங்க இருக்கீங்கன்னு கேட்டேன்.
சரி,
நான் ஆஸ்பத்திரியில இருக்கமான்னாரு. ஆமா.
என்ன சரி,
என்னென்ன ஆஸ்பத்திரின்னு கேட்டேன். எனக்கு கிட்னில கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குமா, அதனால நான் ஆஸ்பத்திரியில இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆஹா, சரி,
இன்னொன்னு சொன்னாரு, நான் ஆஸ்பத்திரியில உட்கார்ந்துருக்கேன், என் பொண்ணு டெலிவரி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம், அதனால ஆபரேஷன் தியேட்டர்ல அவ கொண்டு போயிருக்காங்க அந்த பொண்ணுன்னு அப்படி சொல்றாரு.
என்ன? ஆமா, சரி, அடாடா, சரி,
கர்ப்பமா இருக்காங்க, ஆபரேஷன் தியேட்டர் தான் ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னாரு. நான் அப்பவே சொன்னேன், அண்ணே பொன்மாரசாமி பிறப்பாருனே, எனக்கு போன் பண்ணி சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு நிகழ்ச்சிக்கு வந்துட்டேன்.
சரி, எப்படி? ஆமா, சரி,
நிகழ்ச்சி ஆரம்பிச்சு படிச்சுக்கிட்டு இருக்கேன். 10:30 மணிக்கு போன் வருது கந்தசாமி அண்ணங்கிட்ட இருந்து.
ஆமா,
தங்கச்சி பொன்மாரசாமி பிறந்துட்டாருமா அப்படின்னாரு.
சபாசு
பாத்தீங்களா, ஆஸ்பத்திரியில இருந்தோம் அவ்வளவு துன்பத்துல இருந்தோம் அந்த நம்ம வில்லுப்பாட்டுக்கு பான்சர் பண்ணிருக்காருன்னா அந்த பொன்மான அவர் கூடயே இருக்காருன்னு தான் அர்த்தம்.
இருக்கணும்ல. ஆமா ஆமா, அதனால தானே அவ்வளவு சுகமா ஆள பிறந்திருக்காரு.
இன்னைக்கு நம்ம அண்ணன் கந்தசாமி என்ன நினைச்சிருந்தாங்கன்னா அடுத்த வருஷம் போடுவோம், நம்ம எல்லாம் நல்ல உடம்பெல்லாம் சரியாக்கிடுவோம் நினைச்சுக்கணும் இல்லையா?
ஆமா, சுகமாகட்டும். ஆமா ஆமா,
விளாத்திகுளம் முத்துலட்சுமியத்தான்
போட்டாலும் போடுவோம், முத்துலட்சுமி தான் போடுவோம்.
எதுக்கு வில்லுப்பாட்டுக்கு.
அட்வான்ஸ் அதைத்தான் சொல்றேன். வில்லுப்பாட்டு.
அருமையா அவங்க குடும்பம் மென்மேலும் உயர வேண்டும், நோய் நொடி இல்லாமல்.
ஆமா,
நம்ம என்ன ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு, நோயோட இருக்கிறதுனால பொன்மாடசாமி ஒரு நிமிஷம் அவங்க செய்யும் தொழில் பெருகணும், சீமான் போல் வாழ வேண்டும், எந்த முகம் போனாலும் தங்க முகமாக அவர்கள் குடும்பம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று கூறி வாழ்த்தி கொண்டு நமது அருணாசலபுரம் சத்திரியர் குல பரமானந்த நாடார் வகைராக்களுக்கு பாத்தியப்பட்ட தலைவர் திரு ஏ பொன்மாரியப்பன், செயலாளர் சுரேஷ்குமார் ராஜ்குமார், சுரேஷ் ராஜ்குமார் அவர்கள், பொருளாளர் தங்க வடிவேல் முருகன் அவர்கள்.
அடே அப்பா, வாழணும், வாழ்த்தி கொண்டு பாத்தியப்பட்ட சரி. சரி. யாரு? எனக்கு அவர் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஏன்?
ஏன்னா அவர் தான் மஞ்ச பையோடையே அலைவார்.
அப்படியா?
குடிச்சிட்டு போகும்போது கூட ஒரு 500 ரூபாய் சேர்த்து கொடுப்பாரு.
அண்ணே, ஒரு விஷயம் தெரியுமா?
அதனால பொருளாளர் வாழ்க.
நாடார் குலம் இல்லைன்னா வில்லுப்பாட்டு இல்லையா? எங்க அண்ணன் ஜெயபாஸ்கர் அண்ணன் சொல்லுவாரு, நாடார் குலத்துலதான் வில்லுப்பாட்டு தோன்றியதுன்னே சொல்லுவாரு.
ஆ. கண்டிப்பா உண்மைதானே.
ஆமா.
அதனாலதான் நம்ம அடிச்சுக்கிட்டு கிடக்கோம். இல்லைன்னா யாரு நம்மளை கூப்பிடுறா?
எம் செந்தூர் பாண்டியன் துணைத் தலைவர்கள், எஸ் முருகன் என்ற சேர்மத்துறை அண்ணா அவர்கள், துணை செயலாளர் எஸ் முருகேசன் அவர்கள், கௌரவ ஆலோசகர் டி செல்வமணி அவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் P Senthilkumar Chennai, P Premkumar Prem Rajkumar Madurai, S Murugesan Arunachalapuram, M Balamurugan Arunachalapuram, M Anand Semmancheri, எம் கந்தசாமி செங்கல்பட்டு.
சரி. ஆஹா. அவர்கள், சரி. அத்தனை பேரும், Chennai, Madurai, சரி. பலே. சரி. ஆஹா.
அந்த அண்ணன் தான் நமக்கு அட்வான்ஸ் பண்ணது, அவர் தான் ஸ்பான்சர் பண்ணிருக்காரு.
அவர் தான் கொடுத்திருக்காரு. சரி சரி.
T Natarajan Dindigul, S Ramar Madurai, P Sermakumar Villivakkam, P Manickam.
சபாஷ். ம். சரி.